வாங்க சார் வாங்க. தமிழகத்தின் தலைநரகமான, மன்னிக்கணும், தலைநகரமான சென்னைக்கு வாங்க.
என்ன ப்ரோ நக்கலா? சென்னை திமுகவின் கோட்டை, மறந்துடாதீங்க.
<laughs> ஆமாங்க, ஆனா ஒரு சின்ன திருத்தம். கோட்டைன்னு சொன்னதுக்கு ஓட்டைன்னு சொல்லுங்க, சரியா இருக்கும்.
என்ன ப்ரோ கிண்டலா? மழைக்கால நிவாரணத்துல களத்துல நின்னு பாத்துட்டு இருக்கிறது நாங்க தான் தெரியும்ல.
அடடா, அதுதான் தெரியுமே. வெயில் அடிக்கிற நேரத்துல எதுவும் பண்ணாம மழை வந்ததும் சாக்கடை நோண்டவும் சாம்பார் சாதம் போடவும் வந்தீங்கன்னு.
சும்மா இல்ல ப்ரோ, கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி செலவு பண்ணி பக்காவா பண்ணியிருக்கோம்.
<laughs> சரி, நாலாயிரம் கோடி செலவு பண்ணி எல்லாம் முடிச்சாச்சா?
ம், முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சது?
நாலாயிரம் கோடியும் முடிஞ்சிருச்சு ப்ரோ.
உங்க கோட்டைய நீங்க வச்சிருக்கிற லட்சணத்துக்கு பட்டினப்பாக்கம் கடற்கரையில பஞ்சு பஞ்சா பறந்த ரசாயனம்தான் சாட்சி.
அது வந்து இப்போ என்ன நான் சொல்றது?
<laughs> அந்த நாலாயிரம் கோடில போட்ட வடிகால் எதுக்கு சொல்லுங்க.
நீங்க கோவமா இருக்கீங்க. நான் போய் எங்க தலைவரோட போட்டோ ஷூட் நடக்குது பாத்துட்டு வந்து பேசுறேன். அப்புறம் தெரிஞ்சவர்னால சொல்ற, பள்ளிக்கரணை பக்கம் போனா பாத்து போங்க.
நீங்களும் பாத்துப் போங்க.